பார்த்தீங்கன்னா அம்மம்மா கோழி கூட வந்து காட்டுறோம்பாங்க. அப்படியா இது எப்படி ஒரு ரெண்டாயிரம் தரம் தான் போட்டிருப்பாங்க வீடியோ.
அப்படி
வடிவேல் அதை கொண்டு போகணும், இதை கொண்டு போகணும். வீடியோ வீடியோ
அங்க திரும்புங்க. அங்க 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 அங்க.
அப்ப நாங்கள் முடிச்சுடுவோம். சன்னலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர நீங்க.
ம்.
ம் சொல்லுங்க நீங்க. ஹாய் காயோ சரவருக்கும் வணக்கம்.
ஹாய்.
நான் காயந்தன்.
நான் அப்பம்மா அம்மம்மா நான் சூ சூ
அம்மம்மா. ஓய் சரி நீங்கள் ஓகே. நிறைய நாளை பிறகு வந்து இங்கே எங்கள் வீடியோ கவனிங்க.
ஆ
நிறைய நாளை பிறகு வந்து அம்மம்மாவோட ஒரு வீடியோ நின்று வந்து எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். அதுவும் வேணுன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இன்றைக்கு வந்து காலமையிலேருந்து வந்து சரியான முறைக்கு வந்து மழை என்னம்மா. அப்போ நல்ல மழை.
ம் நல்ல மழை.
அப்போ அம்மம்மா வந்து ஒரு மூன்று தரம் நாலு தரம் மதிலு காலை எட்டி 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 கயந்து கயந்துட்டு கூப்பிட்டவா.
ம்
சரி நாங்கள் எனக்கு தான் கேட்கல. என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அம்மம்மா வந்து ஒரு கோழி குஞ்சு கோழிகள் வளர்க்குற கோழி குஞ்சோ கோழிகள் பெருசாக வளர்ந்துட்டோம்.
கோழிக்கூடு இப்போ முட்டை விடுறா, கையில் தூக்கி கொண்டு வைப்போம்.
அப்போ வந்து முட்டை பருவத்துக்கு வந்துட்டு நீங்கள் முதல் முதல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா?
ம்
அதாவது விதுசண்ட வீடியோவில் சின்ன சின்ன குஞ்சுவெல்லாம் வந்து அடை வச்சு நீங்கள் போல ஏன்னா அப்போ அவாக்கு வந்து அந்த கோழிகள் வள வளர்க்குற வந்து விருப்பம் அம்மாவுக்கு.
சின்ன சின்ன ஆ
அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து சொல்லியிருந்தா அப்படி கோழிகள் எல்லாம் வந்து முட்டையிடாமல் வந்து எக்கையெல்லாம் போய் முட்டையெல்லாம் எடுக்கிறா. அப்போ கோழி கூடு வந்து அங்கே சைடு பின் சைடுக்கு வந்து வச்சா அது கோழிகள் வந்து முட்டையிடுமே
சாப்பாடு போடுறத வச்சா அதை ஏறி இருந்தாங்க. ஆ
ஏறிடுங்கள்ன்ட்டு சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பினுசும் வந்து ஆட்டி வீட்டை எங்கே போனோம் பினுசு
அந்த
எங்கே போயிட்டான். அப்போ போயிட்டு இப்போ பினுசான் வந்து இன்ட்ரோ எடுத்து கொண்டு நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா தான் பெறையிலையா வேலை செஞ்சு கிளச்சிட்டான். அப்போ என்ன என்னன்னு என்ன எங்கே போனீங்க பினுசு?
எங்க வேலை செஞ்சு? நான் ஒரு இடத்துக்கு.
ஆ சரி ஓகே. ஆமாம்மா அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்போ.
இந்த கூட்டை தூக்கி கொண்டு போய் அதில் வைக்கணும்.
ம் ம்
அங்கே பின்பக்கம்
சரி அம்மா எங்களுக்கு கிசோனியில் என்ன வண்டி தருவீங்க?
ஒரு மனசு வாங்கி தரா.
ஒரு ஒரு மனசு பண்ணி தராவா?
உண்டு உண்டு எனக்கு காட்டுங்க.
உண்டு. ஆ சரி ஓகே. கணக்கு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மம்மா கோழி கூட வந்து காட்டுறோம்பாங்க. அப்படியா இது எப்படி ஒரு ரெண்டாயிரம் தரம் தான் போட்டிருப்பாங்க வீடியோ. பார்த்தீங்கன்னா மாமா வந்துட்டாரா
இந்த இந்த வண்டி மாதிரி போகல.
என்னது மாமா வேற என்னது
இந்த ஆ ஆ இங்கே அங்கே அங்கே ஆட்டணும். அங்கே
இல்லை அப்படி தூக்கு மாமா, அப்படி தூக்குங்க.
எப்படி சரிங்கடா, அங்கே
நேர பிடிக்கல. நே நேர.
ஓ நான் சொல்றேன், நீங்க நீங்க தூக்கி எங்கட வீட்டு பக்கம் சைட்டா வைங்க.
இப்படி இப்படி சரிக்கணும்.
மதுல உள்ள அரைக்கி கொண்டு போவோம். மதுலால மதுலால தூக்குங்க மாமா, போடுங்க மதுலால எங்கட வீட்டை போடுங்க.
ஆ ஏன்
ம்
ஐயோ, இவ்வளோ போகுது.
இவ்வளோ இவ்வளோ அது போடுங்க.
ம் ம்
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. என்ன மிறக்குங்க, என்ன மிறக்குங்க, இங்கே வைங்க. ரைட் என்ன வைங்க. ரைட் இப்போ என்னண்டா
ஆ
ம்
வடிவேல் அதை கொண்டு போகணும், இதை கொண்டு போகணும்.
அப்படி இல்லாம
ஓகே.
இங்கே அரைக்க அரைக்கணும்
மாமா போட்டோம்.
இது இது வாயில பிடிக்கணும்.
ஓ பினிசர் மாமா இதுக்கு மேலே ஏறு, இதுக்கு மேல அது ஏறி இந்த மாமரத்தை தூ, இதை கப்ப மரம் தூக்கு.
எனக்கு தெரியும். எனக்கு
அதான் ஏறு. இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு அம்மம்மாண்ட கூட்ட நாங்கள் செய்யாம விட இல்லையா?
இது முடிக்கணும் இல்லாட்டி.
மாமா பாருங்க, மாமா காட்டுறாங்க.
சரிக்க பிடிங்க.
வேண்டாம்.
ஆ கவனமா வழக்குமா மாமா?
ஆ நீ மாங்கப்பா முடி மேலே.
நாங்கள் போய் அரைக்கி கொண்டு வருவோமா?
ம்
மாமா மா மாக்க தாரம் கூட கழுத்து கழுத்தெல்லாம் அறுத்து விட்டுருமா?
ம் ஆ கீழே
இது இது
இது பெருசு வச்சுக்கூடா.
அட வட்டி விட்டானே இல்லடா.
ரைட் மாமா சும்மா இறக்குங்க.
சின்ன எடுத்துட்டு
அட போடா
ஐயோ ரைட் தூக்கு.
ம்
ஆ
ஆ
சும்மா லைட்டா தூக்குடா, சும்மா லைட்டா தூக்கு.
அது ஒன்றாலும் அந்த கொம்பு வந்து ஓட்டணுமாடா.
அதை விடு, அது மேலே வேணாம், இதை மாட்டு இதை மட்டும் வேண்டாம்.
ம்
அப்படி காக்க காலாடி முடிப்போம்.
ம்
ஆ
ரைட் இறங்கு மாமா.
என்ன நடக்குது?
அங்கே அங்கே நடக்கு உங்களோட பக்கம். அங்கே அங்கே வந்து கொஞ்சம் இங்கே தள்ளுங்க. எங்கட வீட்டு பக்கம் மடங்கும்.
ஆ சரி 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 வாடா வாடா நீ வாடா.
இப்படி அப்புறம் மாமா அவ்வளோ பேக்கவே தெரியும். ஒரு பில்லக மட்டும் வேற தான் போகுது. அஞ்சு குந்தமா இருக்கப்படா காவும். அதை விடு காவும், எல்லாத்தையும் விடு. இங்கே வா, இதை தூக்கு, குனிஞ்சு வா.
ஏழு.
இங்கே அங்கே எடுக்கும். ரைட் இதுதான் இங்கே ரைட் தூக்குங்க.
ஆ
முதல்ல எல்லாம் உடைஞ்சு விழுங்க.
ஆ சரி
ரைட் தூக்குங்கம்மா.
சரி.
ம்
ஆ
ம்
நீதான் குளிக்கணும். அங்கே அங்கே
அப்பமா
என்ன சொல்லிட்டு தானே அங்கால போட்டாண்டா சரி.
ரைட் அடுங்க.
ஆ அங்கே தம்பி தம்பி
ரைட் இப்போ என்ன செய்யணும்டா? என்ன மாதிரி ரக்கணும் இங்கே?
ம் வாயா வாயா. நீ கீழே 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 இறக்கணுமா?
என்ன கீழே ரக்கணுமா? ரைட் ஒரே மூச்சோட தான் ரக்குங்க. ரைட்
அங்கே ஆ ஆ
ம்
அவன் அழகு வாணி
தம்பி தம்பி.
இந்த தப்போடு
ஆ
மினிஸ்டர் ஓடி வாடா, தூக்குடா. ரைட்
வாடா வாடா.
வீடியோ வீடியோ
அங்கே திரும்புங்க. அங்கே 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 இப்படி இப்படி திரும்பிடுவா.
எங்க
எங்க
அங்கே போ விரி. நீ அங்கே போகணும் வீடு அங்கே போகணும். அந்த முகம் இங்கே வர போகணும்.
விளங்கல என்னண்டு?
இது ஆ ஆ ஆ ஆ
ஆ ஓ இது இங்கே எங்கட எங்கட வீட்டு பக்கம் திரும்புறாங்க. இது அந்த வாசல் அங்கே தெரியணுமா?
ஆ அங்கே தெரியும்.
ஆ அப்படியே திருப்புங்க. உங்களோட கவுத்துட்டு பக்கம் திருப்புங்க.
எங்க
ம் ஆ அப்படி ஆ உங்கட்டா உங்கட்டா இங்கே கொண்டு வா.
ரைட்
உனக்கு ஏன் கொண்டு வரட்டான்?
இங்கே வந்து வா.
எங்க பிறகு வர்றது?
இங்கே வா.
மாமா
இப்படி கொண்டு போய்.
மாமா சரியா கவலை உங்களோட அம்மா அத்தையும் வந்து ஹாஸ்பிட்டலில்.
ஆ ஆ சரி சரி சரி.
மாமாவுக்கு நன்றி சொல்லுவாங்க தெரியுமா?
அவங்க கால் கேட்டு.
அதுதான் சரி, ஓகே. அந்த மாதிரில பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வந்து கோ அம்மா
ஆ கல்லுக்கு இல்லை.
சொல்லுங்க, நெஞ்சு அடைக்கு அப்புறம். சரியா மினிஸ் கையில் கொண்டு வாங்க, கையில் எடுத்துண்ணா.
கல்லுகளை தூக்கி கொண்டாடுவேன்.
இந்த மினிஸை காட்டுங்க. அப்படி மினிஸ் கையில் கொண்டு வாங்க.
ஆ இஞ்சி இப்போ நகைக்கு நான் தண்ணி அங்கே போகும்.
எங்கே இருக்க போறீங்க?
அதுக்கு இஞ்சி இப்போ நடக்கும்.
ஆ, அந்த கோ அந்த மற்ற கோழி கொடுக்க வரப்போ இங்கே அடக்க போறீங்களோ?
ஓ ஓ ஓ இஞ்சி இப்போ நடக்கும்.
ஆ, கொஞ்சம் தூக்குங்க அம்மா.
ஆ வா
அப்புறம் நீங்கள் தூக்காங்க, நான் தூக்குறேன். அப்புறம் அப்புறம்
கோ.
ரைட்.
ஆ சரி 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 சரி.
ஆ, கோழி முட்டை கிட்டானக்கா
ஆ
எனக்கு மெனக்கு மாமா.
ம் ஒரு நேரக்கும் தரேன், காசை தர தரேன்.
அந்த கோழி கல்லு கிடக்காங்க எடுத்துனா
கல்லுவோட்டு தூங்குவா.
கௌதம் அப்படின்னு சும்மா எடுப்பாங்க. சரியோ? பார்த்தீங்கன்னா நாங்கள்
இன்றைக்கு என்ன மாதிரி போச்சு?
ஓ அம்மம்மா நான் ஆசையை வந்து நிறைவேற்றிட்டேம்மா. நானும் ரெண்டும் பேக்க போகிறோம்மா. மீன்ஸ் அந்த கல்லை நீங்கள் தூக்கி வைங்க.
ம்
அதுல அதுக்குள்ள வை. ஏன் பெருசாக வைக்கிறீங்க மாமா?
இதெல்லாம்
ரெண்டு பேக்க போறீங்க, ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ரெண்டு
சரியா? அதுக்கு மொதல் அதையும் தூக்கி வை. மிஸ் இந்த கையில் தூக்கு.
தூக்கி எங்க போடு போடு.
தூக்குடா தூக்கு.
ம்
சிக்கு சிக்கு சிக்கு.
ஏன் இந்த டல்லாக இருக்குங்க அது? ஆ, என்ன செகண்ட் சரியான இதா இதாக இருக்கு, கவலையாக இருக்கு. அதை தூக்கி வைப்போம் மாமா. அங்கே மீன்ஸ் அந்த கையில் கொண்டா தூக்கி.
ம் இங்கே போய் வா.
தூக்கிட்டா தூக்கிட்டா தூக்கிட்டா. அப்புறம் கையிலங்க.
ம் அந்த ஒரு உள்ள அப்போ இந்த முண்டல் கல்லு இல்லை காலம் இப்போ கால் போகப்பட்டது.
ரைட், தூக்கி வை. சரகா போகுது. வைக்கிறான் கால் போயிருக்கு. அதை மட்டே கொண்டா வேணும் அந்த கண்டா.
தூக்கு தூக்கு.
ம்,
ஆ என்ன கண்டு ஆ தூக்க நீங்கள்
அங்கேயே கொண்டு வச்சுட்டோம்மா. ம்
சரி.
ம் ரைட், நல்லா உயர்ந்துட்டா.
ஆ சரி. என்ன உண்டு அதான் ஜெகநாட்டம் வேணும். என்ன
அங்கே மூன்று, அங்கே பொறிக்க போகுது.
அங்கே அந்த கல்லை தூக்கு.
ஓ, வேற கல் இல்லையா? மின்ஸ் அந்த கல்லை கொண்டா.
கிராப் இல்லை உரிய இருக்கா தூக்க அவன் தூக்க மாட்டான்.
சின்ன கல். ஆ, அந்த கல் பெருசா.
ஓ
இன்றைக்கு அம்மா இந்த கோழி கூட போட்டு.
என்ன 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 உண்டு?
சரியா? என்ன மொண்டு கொண்டு சரி. என்ன ஒரு கொங்கு கல்ல கொண்டு வர சரி. சின்ன கொண்டா, சும்மா வச்சு பாவோம்.
சின்னவை.
அதை கொண்டா. என்ன ஒரு கல்ல கொண்டா, சின்ன கொண்டா. சப்பாடு எங்கே? அது அந்த சப்பாடு எடு.
ஆ அப்படி ஆகல ஆக பொருள்
சரி போல பொறிவில் நிற்கிது. அங்கே அந்த கல்ல தான் பொறிவில் இருக்கு.
ஏழு
இங்கடா, இது கொஞ்சம் மறக்கும்.
அப்போ நான் அப்படி பிடிக்கிறேன்.
ம் சரியா சரியா சரி சரி.
சரி விடுங்க, ரைட், எல்லாம் முடிஞ்சுதா? ஓகே பார்த்தீங்கன்னா ஆமாம்மா, ஓகே சந்தோஷமா
அந்த வேறு யாரும் பண்ணால் கோழி கொடுக்க என்ன அப்படியே வச்சிடுவோம்.
கோழி கொடு ஓகே இல்லை அது என்ன அப்படியே தூக்கி வச்சாச்சு.
ஆ
பார்த்தீங்கன்னா மிதட்டை பார்த்தீங்களா, மதிலுக்கால கொண்டு வந்து எல்லாம் மண்டவளங்கள் எப்படி நல்லா வேலை செய்யுதோ?
ம் ஓ நல்ல வேண்டாம், நல்ல டியூட்டிலே கொண்டு போகலான்னு வச்சிருவோம். இல்லை நான் தானே சொன்னேன்,
ஓ கதையோட கதையா, ஓ கதையோட கதையா அப்புறம் இருந்தார். நீங்கள் சொல்லுங்க மனசுக்கு காசாக இருந்து.
என்ன கொண்டு வாங்கிட்டு காணும், நீ வாங்கிட்டு வந்தா காணும்.
ஆ ஆ சரி, நான் மாட்டி தரேன்.
ஆ சரி.
இங்கே வாங்க, நீங்களும் வாங்க, ஒரு கதை இருக்கணும்.
ஆ
இங்கே வாங்க, அவரை காட்டுங்க, அப்படி திருப்பி இருக்கா. இல்லை சரியா வைக்கப்படுறான்னாப்பா. ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து கேட்ட சும்மா நாங்கள் வந்து வீடியோ வந்து காட்டுறோம். மற்றபடி வந்து அம்மா கேட்டால் வந்து செய்யாம வேண்டியில்லை. இன்றைக்கு ஓகே மாமா நண்டை வர்றானா இப்போ சும்மா நம்மளை வந்து மழையும் தானே சும்மா வீட்டிலேயே வந்து அம்மா கூட சும்மா கோழி கொடு தூக்கி ஒரு வீடியோ ஒன்று எடுப்பப்பட்டான் சும்மா பிளான் பண்ணினாங்க. அதுக்கம்மையை வந்து வீடியோ வந்து வந்துட்டு அது சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மம்மாவோட கூடும் வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டோம்.
ஓ முடிச்சாச்சு.
என்ன முடிச்சிட்டோம் அச்சா.
அச்சா.
ஓகே, வீடியோ இப்போ நாங்கள் முடிச்சிடுவோம். எங்கள் சன்னலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் ம் சொல்லுங்க நீங்கள்.
ஆ ம் நான் சொல்லுவேன்.
ஏன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
ஆ.
இதை நாங்கள் வீடியோ வச்சுக்கலாம்.